இதெல்லாம் சமூக சிந்தனைக்காக கொஞ்சம் பாட்டு. அண்ணனும் தம்பியும் சண்டைகள் போடுற ஐயா ஆலங்குடி முச்சந்தி வீதியில. ஐயா அப்பனும் மகனும் சேர்ந்து குடிக்கிறான் பிராந்தி கடையில. அண்ணனும் தம்பியும் சண்டைகள் போடுற ஆலங்குடி முச்சந்தி வீதியில. ஐயா இப்படியெல்லாம் இருக்குதப்பா இந்திய நாட்டுல, நீ எப்படி அப்பா பொழைக்க போற எனக்கு தெரியல. இப்படியெல்லாம் இருக்குதப்பா இந்திய நாட்டுல, நீ எப்படி அப்பா பொழைக்க போற எனக்கு தெரியல. காசு பணம் ரூபா நோட்டு கரன்சி நோட்டு டாலர்னு காசு தானா எங்கடா அப்படின்னு பாட்டு. காசு பணம் ரூபா நோட்டு, நல்லா கவனிக்கணும். காசு பணம் ரூபா நோட்டு கரன்சி நோட்டு டாலர்னு காசு பணம் ரூபாய் நோட்டு டாலர் வெள்ளி பணம் ரூபாய் இத்தனை பேரையும் கண்டுபிடிச்ச காசு பணம் ரூபாய் நோட்டு கரன்சி நோட்டு டாலர்னு பேரு வச்சு கண்டுபிடிச்ச மனுஷன் கூட அடிமை ஐயா. இது காசுன்னு தான் பேரு, இத கவனமாக கேளு. அண்ணன் தம்பி பாசம் எல்லாம் அன்பு பொங்க வடியுதையா, ஆத்திரத்தில் காசுக்காக அடிதடியில முடியுதையா. காசு என்னையாச்சு நம்மளை கலங்க விட்டுட்டு போச்சு. உயிர் காக்கும் தோழன் என்று ஒவ்வொரு நாளும் சொல்லி வருவான் ஐயா. உயிர் காக்கும் தோழன் என்று வேண்டாம், அது அரிச்சந்திராவில. உயிர் காக்கும் தோழன் என்று ஒவ்வொரு நாளும் சொல்லி வருவான். உற்ற நேரம் பார்த்து அவனு காசுக்காக மாறிடுவான். தோழன் என்னையாச்சு தோக்க வச்சது இந்த காசு. உங்க மகனும் படித்து வந்தால் மதிப்பார்கள் ஊரார் என்று, உங்க மகனும் படித்து வந்தால் மதிப்பார்கள் ஊரார் என்று சகலமும் வித்து கொடுத்தும் படிக்கிறதில்ல. அது சத்தியமா கல்லூரி பக்கம் போறதும் இல்ல. துணைக்கு ஒரு நண்பனை கூட்டி புதுக்கோட்டை ஒயின் ஷாப்லயே பொழுத கெழிச்சு ஐயா துணைக்கு ஒரு நண்பனை கூட்டி ஆலங்குடி ஒயின் ஷாப்புல பொழுத கழிச்சு டூரிஸ்ட் போய் திரிவதாய் பொழுது கழிக்குது. அது பரீட்சையில பார்க்க போனா பெயிலா இருக்குது. 12வது பரீட்சை முடிஞ்சிருச்சு. எத்தனை பாஸ் எத்தனை பெயிலுன்னு தெரியல. இந்த 12வது முடிகிற வரைக்கும் பள்ளிக்கூடம், 12வது முடிஞ்சு போனா காலேஜ். அந்த காலேஜுக்கு ஒரு மரியாதை இருக்கு. அந்த காலேஜ் போயில பிள்ளைகளுக்கு வயசு 18. இந்த 18க்காகவே சனியை முடிச்சவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க ஒரு சரக்கை. அது என்ன தெரியுமா? சண்டாளைங்களா. அது நல்லா வேகமாக சொல்லுவீங்க. 18 48 18 48ங்கிற என்ன தெரியுமில்ல? 18 வயசுல குடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா 48 வயசுல போய் சேர்ந்துருவேன். இது தேவையா? அதால பிஞ்சில படுத்த சின்ன பையங்களை சும்மா இருங்கப்பா. அதான் 12வது. பிஞ்சில படுத்த சின்ன பையங்களை சும்மா இருங்கப்பா. நீங்க பிராந்தி கடைக்கு போறத கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா. உங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
உங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி ஆசிரியர்களுக்கு கொஞ்சமாவது மதிப்பு கொடுங்கப்பா. நாளைய சமுதாயம் 2020லேயே, நாளைய சமுதாயம் 2020லேயே நாடு வல்லரசு ஆக வேண்டும் என்று சொன்ன டாக்டர் APJ Abdul Kalam சொன்னதையே நிறைவேற்றுங்கப்பா. அதால இப்படியெல்லாம் இருக்குதப்பா இந்திய நாட்டில, நீ எப்படி அப்பா பொழைக்க போற எனக்கு தெரியல. இப்படியெல்லாம் இருக்குதப்பா இந்திய நாட்டில, நீ எப்படி அப்பா பொழைக்க போற எனக்கு தெரியல. இப்படியெல்லாம் இருக்குதப்பா இந்திய நாட்டில, நீ எப்படி அப்பா பொழைக்க போற எனக்கு தெரியல. இப்படியெல்லாம் இருக்குதப்பா இந்திய நாட்டில, நீ எப்படி அப்பா பொழைக்க போற எனக்கு தெரியல.